தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேங்கைவயல் கிராமத்துக்கு வந்திருக்கோம். அந்த இறந்த கருப்பாயி பாட்டி அவர்களுக்கு வந்து வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கோம். இத்தனை நாள் வந்து வேங்கைவயலுக்குள்ளே வந்து யாரையுமே விடலை. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த தோழர்கள் வந்து இன்றைக்கி வீர வணக்கம் செலுத்த நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். ஆனால் அந்த ஊடகங்களை வந்து வெளியிலே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. உள்ளே விட சொல்கிறதுக்கும் விடலை. இதை சம்மந்தமாக நமது விடுதலை சிறுத்தைகளோட செய்தி தொடர்பாளர் அண்ணன் கூக்கா பகலவன் வந்து இங்கே சம்மந்தப்பட்ட டிஎஸ்பிகிட்ட கால் பண்ணி பேசையில் டிஎஸ்பி என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு மேலிடத்துலேருந்து கொடுத்த உத்தரவு, நாங்கள் அப்படி தான் பண்ண முடியும், நீங்கள் வேணால் மேலிடத்துல பேசிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஊடகங்களை உள்ளே விடாததுக்கு காரணம் என்ன? அப்போ திட்டமிட்டு இங்கே ஏதோ நடக்கிற ஒரு சதியை வெளியில் வந்து கொண்டு போகாத அளவிற்கு இந்த ஊடகங்கள் வந்து இந்த காவல்துறையினர் வந்து ஊடகங்களை வந்து தடுத்து கொண்டு இருக்கிறது. இது வந்து அனைத்து ஊடகங்களும் இதை பற்றி விவாதிக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு ஊடகங்களை உள்ளே விடலைன்னா இது வந்து மிக ஜனநாயகத்தின் மிகப்பெரிய தூண் ஊடகம் தான். அந்த ஊடக சுதந்திரத்தை பறிக்கிறது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயங்கிறத வந்து அனைத்து ஊடகங்களும் வந்து விசாரிக்கணும். இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு சார்ந்த நம்ம தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஊடகங்களை உள்ளே விடலைன்னா நாங்கள் இங்கே தான் இருப்போம், இதை விட்டு வெளில போக மாட்டோம், போராட்டம்ங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் மாறுங்கிறத சொல்லிக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி, மாவட்ட ஆட்சியர் எல்லார்ட்டையும் பேசியிருக்காங்க. தொடர்ந்து வேங்கைவயலில் நடக்கக்கூடிய விஷயங்களை பதிவிடுவோம். நன்றி.